நாள்.
முன்னாள் ரமேஷ் டோல் ரமேஷ் யூடியூப் சேனலிருந்து கவிஞர் ரமேஷ் ராஜாகி நான் இன்றைய நேர்காணல் பேட்டிக்கு சின்ன கரும்பாலம் ஊரைச் சேர்ந்த we Chidambaram sir, முன்னாள் குன்னூர் யூனியன் கவுன்சிலர் மற்றும் சிறந்த விவசாயி மற்றும் முன்னாள் தேமுதிக மாவட்ட அவைத்தலைவர் அவர்களை பேட்டிக்கொண்டு வந்திருக்கின்றேன். சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன் சார்.
நல்லா இருக்கீங்களா? உங்கள் பணிகளெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
நல்லா இருக்கிறேன். ஆ, நல்லா போயிட்டுருக்கு சார்.
சரி, இப்போ விவசாய காட்டில் தான் நின்றுட்டுருக்கோம்.
ஆமாம் சார்.
உங்களை தேடி கண்டுபிடிச்சி நான் வந்திருக்கேன்.
ஆ
சரி, இப்போதைக்கு இப்போ என்ன என்ன போகத்துக்கு என்னென்ன போட்டிருக்கீங்க?
சார், கேரட் போட்டிருக்கேன், பூண்டு போட்டிருக்கேன்.
சரிங்க.
பத்து நாளைக்கு முன்னாடி கேரட் ஒரு காடு எடுத்தேன்.
சரி,
அதுக்கு முன்னாடி வந்துட்டு கிழங்கு போட்டிருந்தேன். அந்த கிழங்கை எடுத்துக்கிட்டு இப்போ திருப்பி கிழங்கு போட்டிருக்கிறேன்.
நல்ல விலை கிடைச்சதுங்களா?
ஆ, கிழங்கு ஒரு மாதிரி ரேட் இருந்தது சார்.
அப்படிங்களா?
ஆ
நான் போன மாதம் பேட்டி எடுத்தப்பெல்லாம் காட்டுக்குள்ளே விலையே இல்லைனாங்க, பூண்டுக்கு இல்லைனாங்க.
ஆ இப்போ இப்போ முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ரேட் இருக்குது சார் கிழ கேரட்டு.
ஆ,
அது எப்படி எந்த அளவுக்கு இருக்கும்னு தெரியாது.
அப்படிங்களா? தெரியாது. ஆனால் நிறையா விவசாயிங்க புலம்பிட்டு இருந்தாங்க, கை ரொம்ப நட்டாயிருச்சின்னு.
ஆ ஆ ஆ சரி சரி.
எனக்கும் வருத்தம் தான். அதனால் இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல போயிட்டுருக்குங்களா?
ஆ, போயிட்டுருக்கா, அப்படியே போயிட்டுருக்குதுங்க
சுமார் இப்போ எத்தனை ஏக்கரை பண்ணிகிட்ருக்கீங்க ஐயா?
சார். நான் ஆறு டு எட்டு ஏக்கர் பண்ணிகிட்ருக்கிறேன் சார்.
நல்ல விவசாயம் தான்.
ஆ, நல்ல விஷயம்.
அது மட்டும் இல்லாமல் தேயிலை விவசாயம் இருக்குங்களா?
தேயிலை தனியாக ஒரு அஞ்சு ஏக்கர் இருக்குதுங்க.
ஓ, அதுவும் தனியாக இருக்குது. இப்போ ரெண்டு விவசாயி, பரவாயில்ல.
ஆ, இருக்குது இருக்குது. ரெண்டு விவசாயம். ஆ, எல்லாம் உழைப்பு தான்.
எந்த உழைப்பு தான். சரி, இன்றைக்கி உங்களுக்கு ஓய்வா எப்படிங்க?
இல்லை, இன்றைக்கி ஓய்வு நாள் இல்லைங்க. இன்றைக்கி வந்து சனிக்கிழமை நாள் வேலையாட்களுடைய ஊதியங்களை ரெடி பண்ணி ரெடி கொடுக்கணும் இல்லையா?
ஆ,
அதனால் கொஞ்சம் இந்த உடையில் வந்திருக்கேன், வெளியில் போகணுங்கிறதுக்காக.
சரிங்க. அப்படிங்களா?
ஆ
நான் உங்களை நேர்காணல் எடுக்கலான்னு வந்தேன். ஆனால் இப்போ நின்றுக்கிட்டே ஒரு நேர்காணல், ஒன்றும் தப்பில்லை.
சரி சரி சரி.
சரிங்க, ஒரு கேள்வி. உங்கள் ஐயா ஒரு முன்னால் ஒரு பேட்ரியாட், அதாவது தியாகின்னு சொல்லுவாங்க, அப்படி கேள்விப்பட்டிருக்கேன், அப்படிங்களா?
ஆ ஆ ஆ ஆமாங்க. அவர் வந்து தியாகியாக இருந்தார்.
ம், சரிங்க.
தியாகியாக இருந்ததுக்கு அடையாளமே வந்துட்டு அரசாங்கம் கொடுத்துருக்கிற ஒரு ஏழு ஏக்கர் வந்துட்டு நிலத்தை வந்து அரசாங்கம் கொடுத்து தியாகின்னு சொல்லிட்டு, அந்த ஏழு ஏக்கரில் இப்போ வந்து ஒரு ரெண்டு ஏக்கரை எங்களுக்கு வச்சுட்டு அவர் தியாகமாக ஒரு அஞ்சு ஏக்கர் தியாகம் பண்ணிட்டார்.
ம், சரி சரி. ஆ, ஓ, தியாகத்திலும் தியாகம், பரவாயில்ல.
ஆ, அந்த இடத்துக்கு பேர் வந்து பெங்கல் ஏழு ஏக்கரான்னு சொல்லுவாங்க.
பெங்களூர் ஏழு ஏக்கரு, ஓ, அந்த பேர் இன்னும் நிலைச்சிட்ருக்கு.
ஆமாம். ஆ, இருக்கு இருக்கு. இந்த இடம் தான், இந்த இடம் தான்.
இப்போ அந்த இப்போ அந்த வழியில் தான் நீங்களும் வந்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
சரி, அப்புறம் வந்து இந்த உபதள பஞ்சாயத்து தலைவர் இருந்த சொ சொன்னீங்க இல்லையா?
ஆமாம்
அப்போ வந்து உங்கள் பணிகளெல்லாம் எப்படி இருந்துச்சு, உங்கள் சேவைகள் எப்படி இருந்துச்சு?
சார். பொதுமக்களுக்கு வந்துட்டு உரிய நேரத்தில் கூப்பிட்ட நேரத்துக்கு போகிறது, பொதுமக்களுக்கு செஞ்சு கொடுக்கறது, நல்ல நல்ல விஷயங்களை செஞ்சு கொடுத்து நிறையா இது ரோடு, கிணறு இதெல்லாம் உருவாக்கணும் அப்படின்னு சொன்னாவே பொதுமக்களுக்கு நம்ம மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும்.
சரிங்க. ம் ம், சரி. ம்
அந்த அபிப்பிராயத்தில் தான் நான் வந்து ஒரு முறைக்கு இரண்டு முறை நான் இருந்தேன்.
ம்
அப்போது இப்போ லாஸ்ட் டைமாக வந்துட்டு பெண்கள் தொகுதிங்கிறதுனால என்னோடய பொண்ணு வந்துட்டு நிறுத்தினோன்னா அவங்களும் ஜெயித்தாங்க.
ம் ம் ம்
இப்போ தான் அந்த ஜனவரியோடு அவங்களுக்கு அந்த கால அவகாசம் முடிஞ்சது.
அது முடிஞ்சது. ஓ, உங்கள் ஃபேமிலி ஒரு ரெண்டாவது ஒரு பதவி.
ஆமாம் ஆமாம்.
சரி, பரவாயில்ல. உழைப்பு, சேவை.
உழைப்பு எப்பவுமே இருக்குது சார்.
ம்
அதே அதே மாதிரி மக்கள்கிட்ட வந்து நம்ம சரியான வழியில் அவங்க பாதையில் அவங்க கூப்பிடுற நேரத்தில் போகவும், அவங்க கூப்பிடுற நேரத்துக்கு போய் நான் நம்ம நின்று அவங்க சேவைகளை வந்து பூர்த்திகள் செய்துட்டு, முடியாத சேவைகளை வந்து வழிமுறைகளை செய்து கொடுத்தாவே அவங்கக்கிட்ட அது ஒரு பெரிய விஷயம்.
ம் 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 சரிங்க ஐயா, நான் அரசியலுக்கு வரல.
ஆ
ஆனாலும் நீங்கள் அந்த தேமுதிக கட்சியில் ஒரு மாவட்ட அவைத்தலைவர் இருந்ததை கேள்விப்பட்டேன்.
ஆ ஆமாம் ஆமாம்.
அது மட்டும் இல்லாமல் சட்டசபை தொகுதிக்கு ஆ சீட்டு.
ரெண்டு முறை வந்துட்டு குன்னூர் சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிட்டேன்.
சரிங்க.
ஒரு முறை வந்துட்டு டெபாசிட் வாங்கினேன்.
ஆ சரி.
இரண்டாவது முறை குறைந்த வாக்கில் டெபாசிட்டை இழந்தேன்.
ம் இப்போ அதிலும் ஒரு சேவை கணக்கில் தான் வந்திருக்கீங்க.
ஆமாம், அது ஒரு சேவையில் தான் இருந்தது.
சரி, எப்படியோ சேவை மக்களும் சேவை பண்ணணும் ஒரு மனப்பான்மை இருக்குது.
ஆமாம், ஆமாம்.
சரி, பரவாயில்லைங்க ஐயா. இந்த நேரத்துலையும் எனக்காக நேரம் ஒதுக்கி உங்கள் வேலைன்னு பார்க்காம வந்த ஆட்களையும் கவனிக்காமல் இந்த ரமேஷ் ரமேஷ் யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்தமைக்கு மிக்க மிக்க நன்றிங்க ஐயா.
Okay, thank you.